வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம சேனலில் நேற்றுக்கு மேக்ஸுக்கான ஃப்ரீ டெஸ்ட் எல்சிஎம்மை பார்த்துருந்தோம். இப்போ அதுக்கான கீ ஆன்சரை பார்க்கலாம். ஓகேங்களா? எல்சிஎம் மீசிமா. Find the LCM of first question. Find the LCM of 5x minus 10, 5x square minus 20. இந்த வேல்யூக்கான மீச்சிறு பொது மடங்கு, அதாவது எல்சிஎம் கண்டுபிடிக்க சொல்லியிருக்காங்க. இதே மாதிரி ஒரு சம் நம்ம கிளாஸ் எல்சிஎம் கிளாஸில் பார்த்துருந்தோம். பட் அதுக்கும் இதுக்கும் வித்தியாசம் இருக்குது. ஓகேங்களா? அது ஒரு மாடலில் போட்ட சம், இது ஒரு மாடலில் போட்ட சம். அதே சம் கேட்டிருந்தா அப்படியே ஆன்சர் போட்டுட்ருப்பீங்க. இது கொஞ்சம் யோசிக்கிற மாதிரி இருக்கும். அதனால தான் இந்த கேள்வி கேட்டேன். இப்போ இந்த கேள்விக்கான ஆன்சரை எப்படின்னு பார்க்கலாம். ஃபஸ்ட்டு பாருங்கள், நம்ம நேற்றுக்கு எப்படி போட்டிருந்தோம், இதில் 5 காமனாக வெளியே எடுத்துட்டோம். அடுத்ததாக x minus 2ன்னு ஆகிடும். ஓகேங்களா? இந்த டேர்மு x minus 2ன்னு ஆகிடும். இந்த சம் எடுத்தோம், இந்த டேர்ம் எடுத்தோன்னா 5 காமனாக எடுத்துகிட்டு x square minus 4ன்னு ஆயிருக்கும். இந்த 4 என்ன பண்ணியிருப்போம், 2 ஸ்கொயர்னு எழுதியிருப்போம். 5 into x square minus 2 ஸ்கொயர்னு எழுதி இது a square minus b square ஃபார்மெட்டில் எழுதி x plus 2 x minus 2 இப்படி எழுதி இந்த சம்மை சால்வ் பண்ணியிருப்போம். பட் இங்கே ஆப்ஷனில் பாருங்கள், x plus 2 x minus 2ன்னு எதுவுமே இல்லை, வெறும் x minus 2 தான் இருக்குது, x plus 2 தான் இருக்குது. இப்படி ஆன்சர் வராது. ஓகேங்களா? அப்போ இந்த சம்மை எப்படி சால்வ் பண்ணுறது? கொஞ்சம் யோசிக்கக்கூடிய சம்மு தான் இது. பட் ரொம்ப சிம்பிளான கான்செப்ட். பாருங்கள், ஃபஸ்ட்டு 5x minus 10 இருக்குங்களா? எப்பவும் நம்ம பண்ணுற மாதிரி 5 எழுதிப்போம், வெளியே எடுத்துருவோம். எழுதிட்டா மிச்சம் x minus 2. ஓகேங்களா? இந்த டேர்மை 5x minus 2. அடுத்த டேர்ம் பாருங்கள், 5 இருக்குது, இதுலேயும் காமனாக 5 வெளியே எடுத்துருவோம். மிச்சம் என்ன இருக்கும், x square minus 4 இருக்குங்களா? நம்ம எல்சிஎம் படி நான் ஸ்டார்டிங் எல்சிஎம் கிளாஸ்லேயே சொல்லியிருந்தேன், எல்சிஎம்மை பொறுத்த வரைக்கும் எது பெரிய வேல்யூவோ அதுதான் எல்சிஎம்மாக இருக்கும். இப்போ ஏ ஸ்கொயர் ஏ கியூப் ரெண்டு இருக்குன்னா இதில் எல்சிஎம்மாக எது இருக்குன்னா பெரிய வேல்யூ எதுவோ அதுதான், பவரில் எது பெருசாக இருக்கோ அதுதான் எல்சிஎம்மாக இருக்குன்னு சொல்லுவோம். அதே கான்செப்ட் தான் இங்கே, சிம்பிள் கான்செப்ட். இதில் 5x minus 2 விட 5x square minus 4ன்றது தான் பெரிய வேல்யூ. எக்ஸுக்கு மேலே பவரில் 1 தான் இருக்குது, இங்கே 2 இருக்குது. ஓகேங்களா? பவரில் பார்த்தாலும் இதுதான் பெரிய வேல்யூ, நார்மலாக பார்த்தாலும் இது பெரிய வேல்யூ. அப்போ இந்த கேள்விக்கான சரியான விடை இந்த சிம்பிள் லாஜிக் தான், 5 into x square minus 4. ஓகேங்களா? எத்தனை பேர் கரெக்டாக போட்டிங்கன்னு கீழே கமெண்ட்டில் சொல்லுங்கள். அடுத்தது find the LCM of minus 9 a cube b square 12 a square b square c in மீபோ மா காண்க. ஓகேங்களா? இந்த சம்முக்கு இதுவும் ரொம்ப நார்மல். 9 12க்கு ஃபஸ்ட்டு நம்ம எல்சிஎம் கண்டுபிடிக்கணும். 9 12க்கு எல்சிஎம் கண்டுபிடிச்சோன்னா மூணாவது டேபிள்லேயே கூட போடுங்க. 3 3 9 4 3 12, திரும்ப 3 1 4, நாலாவது டேபிளில் போட்டோன்னா 1 1 3 3 9 9 4 36. என்ன 36? இங்கே மைனஸ் இருக்குது, அதனால மைனஸ் 36 தான் ஆன்சராக இருக்கணும். அப்போது சிடி ஆப்ஷனில் வராது, ஏபியில் தான் ஏதோ ஒரு ஆன்சர் இருக்குது. அடுத்ததாக பாருங்கள், ஏபிசி இதில் இப்போ தான் நம்ம பார்த்தோம், பெரிய வேல்யூ எதுவோ அதுதான் எல்சிஎம்மாக இருக்கும். இங்கே ஏ கியூப் இருக்குது, இங்கே ஏ ஸ்கொயர் இருக்குது. அப்போ என்ன வரும்? மைனஸ் 36. ஏ கியூப் இருக்குது, ஏ ஸ்கொயர் இருக்குது, எல்சிஎம்னாலே பெரிய வேல்யூ, அப்போது ஏ கியூப். அடுத்ததாக பி ஸ்கொயர் இருக்குது, பி ஸ்கொயர் இருக்குது, ரெண்டுத்துலேயும் பொதுவாக இருந்தால் அந்த பி ஸ்கொயர் அப்படியே போட்டுக்கோங்க. அடுத்ததாக சி இதில் மட்டும்தான் இருக்குது, அந்த சி அப்படியே போட்டுக்கலாம். அப்போ answer minus 36 a cube b square c. அப்போது ஆப்ஷன் பி தான் இந்த கேள்விக்கான சரியான விடை.
ஓகேங்களா? அடுத்த சம்மை பார்க்கலாம். அடுத்த சம் பாருங்கள். x power 4 minus 16 ரெண்டு டேர்ம் கொடுத்துருக்காங்க. அடுத்ததாக x square minus 4x plus 4. இதை நம்ம ஃபேக்டரைஸ் பண்ணி கண்டுபிடிக்கணும். இதை நம்ம formula a square minus b square அந்த ஃபார்முலாவுக்கு மாற்றி இதை நம்ம கண்டுபிடிக்கணும். ஓகேங்களா? ஃபஸ்ட்டு இதை கண்டுபிடிப்போம். x power 4 minus 16 பார்க்கும்போதே நமக்கு தெரியுது. இதை எப்படி எழுதலாம்? X square the whole square minus 2 square the whole square அல்லது 4 ஸ்கொயர்னு கூட எழுதிக்கலாம். 16 எப்படி எழுதலாம்? 4 ஸ்கொயர் இப்படி கூட எழுதிக்கோங்க. இப்போ இது ஏ என்ற வேல்யூ இது a square minus b square ஃபார்மேட்டில் இருக்குங்களா? ஏ ஸ்கொயர் பி ஸ்கொயர் ஃபார்மேட்டில் இருக்குங்க. ஏவோட வேல்யூ எக்ஸ் ஸ்கொயர், பியோட வேல்யூ 4. இதை வச்சு நம்ம எக்ஸ்பெண்ட் பண்ணி எழுதணும்னா a square plus b x square plus 4, அடுத்ததாக எக்ஸ் ஸ்கொயர் மைனஸ் 4 என்ன வரும்? A x square plus 4 x square minus 4 இந்த வேல்யூ வருதுங்களா? இந்த எக்ஸ் ஸ்கொயர் மைனஸ் 4ஐ இன்னும் நம்ம எக்ஸ்பெண்ட் பண்ணி எழுதலாம். இதுவும் a square minus b square ஃபார்மேட்டில் இருக்குங்களா? எக்ஸ் ஸ்கொயர் மைனஸ் 2 ஸ்கொயர் ஃபார்மேட்டில் இருக்குங்களா? இதை இன்னும் நம்ம எக்ஸ்பேண்ட் பண்ணி எழுதுனா எப்படி எழுதலாம்? X plus 2 x minus 2 x square minus 2 ஸ்கொயர்னு வந்திருக்கு. இதை நம்ம இன்னும் எக்ஸ்பேண்ட் பண்ணி x plus 2 x minus 2 இப்படி எழுதுறோம். அப்போது இந்த டேர்முக்கு ஃபஸ்ட்டு டேர்மை எக்ஸ்பேண்ட் பண்ணி எப்படி எழுதிருக்கோம்னா x square plus 4 x square plus 2 x minus 2. ஓகேங்களா? இந்த டேர்ம் தான் x plus 2 x minus 2. இப்போது அடுத்ததாக இந்த டேர்மை கண்டுபிடிப்போம். ஓகேங்களா? X square plus 4 x square minus 4 x plus 4. இதுக்கு என்ன பண்ணணும்? நம்ம காரணிப்படுத்தணும், ஃபேக்டரைஸ் பண்ணணும். இங்கே நம்பர் எதுவும் இல்லை, அதனால் 1 இருக்குது. 1 இன்ட்டு 4 4ன்னு வரணும். ஓகேங்களா? 4 பெருக்குனா 4 வரணும், கூட்டினா மைனஸ் 4 வரணும். அப்போது 2 2 4 மைனஸ் 2 மைனஸ் 2 கூட்டினா மைனஸ் 4 பெருக்குனா ப்ளஸ் 4. அப்போது எக்ஸ் மைனஸ் 2, இது ஒரு எக்ஸ் மைனஸ் 2. ஓகேங்களா? ரெண்டுத்தையும் சேர்த்து எப்படி எழுதலாம்? X minus 2 the whole square அப்படின்னு எழுதிக்கலாங்களா? இப்போது இந்த டேர்முக்கும் இந்த டேர்முக்கும் நம்ம எக்ஸ்பேண்ட் பண்ணி விரிவாக்கம் பண்ணி எழுதிட்டோம். இப்போ எல்சிஎம் கண்டுபிடிக்கிறாங்களா? இங்கே எக்ஸ் ஸ்கொயர் ப்ளஸ் 4 இருக்குது, இங்கே x plus 2 x minus 2 இருக்குது, இங்கே x plus 2 x minus 2 இருக்குது, இங்கே x minus 2 the whole square இருக்குது. ஓகேங்களா? இப்போ எப்படி எழுதணும்? எல்சிஎம்னா இருக்கிற எல்லா டேர்மும் எழுதணும். ரெண்டுத்தில் காமனாக இருந்தால் அதை அப்படியே எழுதிக்கணும். பவரில் எது பெருசாக இருக்கோ அதை எழுதிக்கணும். ஓகேங்களா? ஃபஸ்ட்டு பாருங்கள், x square plus 4 x square plus 4ன்னு ரெண்டு டேர்மில் இருக்குது. அப்போ இந்த ரெண்டு ஆப்ஷனில் ஏதோ ஒரு ஆப்ஷன் தான் சரியான விடை. அடுத்ததாக பாருங்கள், x square plus 4 பார்த்துட்டோங்களா? அடுத்தது என்ன வரணும்? எக்ஸ் ப்ளஸ் 2 வரணும். எக்ஸ் ப்ளஸ் 2 இதுலேயும் எக்ஸ் ப்ளஸ் 2 இருக்குது, இதுலேயும் எக்ஸ் ப்ளஸ் 2 இருக்குது. அடுத்ததெல்லாம் கரெக்டாக கவனமாக இருக்கணும். இங்கே x minus 2 the whole square இருக்குது, இங்கே எக்ஸ் மைனஸ் 2 இருக்குது. இது என்னென்னா எக்ஸ் மைனஸ் 2 டேர்முங்களா? அப்போது பவரில் எது பெருசு? இது எக்ஸ் ஸ்கொயர் மைனஸ் பவரில் 1 இருக்கிற மாதிரி இது x minus 2 the whole square. அப்போ பவரில் பெருசாக இருக்கிறதா எல்சிஎம் எடுக்கணும். ஸோ எக்ஸ் ஸ்கொயர் மைனஸ் 2. அப்போ இந்த கேள்விக்கான சரியான விடை ஆப்ஷன் ஏ. ஓகேங்களா? கொஞ்சம் சால்வ் பண்ணி போடுற மாதிரியான சம் தான் இது. Option A x square x minus 2 the whole square x plus 2 x plus 2 x square plus 4. ஓகேங்களா?
அடுத்ததாக இந்த சம் பாருங்கள். Find the smallest number that can be divided by 254 and 508 which leaves the remainder 4. இது நம்ம கிளாஸ்லேயே சால்வ் பண்ணியிருந்தோம். என்னென்னா இது சிம்பிளாக லாஜிக் வச்சே கூட இந்த சம்மை கண்டுபிடிக்கலாம். இப்போ 258 508 ஆகிய எண்களால் வகுக்கும்போது மீதியாக 4 தரும் மிகச்சிறிய எண். நீங்கள் ஆப்ஷன் வச்சே கூட ஆன்சர் போட்டுடலாம். இதுக்கு நான் எக்ஸ்பிளைன் பண்ணி ஆல்ரெடி வீடியோ போட்டேன். இப்போ இதை எப்படி ஷார்ட்கட்டில் எப்படி போடலான்றதை பார்க்கலாம். ஃபஸ்ட்டு பாருங்கள், 254 ரெண்டால் பெருக்கணும்னா என்ன வரும்னா 508 வரும். ஓகேங்களா? அப்போது 508ஆல் வகுத்தாலும் என்ன கிடைக்கணும்? ஆகிய எண்களால் வகுக்கும்போது மீதி 4 கிடைக்கணும். ஓகேங்களா? 4 கிடைக்கணும்னா இது கூட ஒரு 4 கூட்டினா என்ன வரும்? 512. 254 எடுத்து 512 வகுத்தாலும் 258 × 2 508, பேலன்ஸ் 4 கிடைக்கும். ஓகேங்களா? லாஜிக்காக யோசிச்சாலே இந்த கேள்விக்கு ஈஸியாக ஆன்சர் பண்ணிடலாம். ஓகேங்களா? இந்த கேள்விக்கான சரியான விடை 512. இந்த சம்மை நம்ம ப்ரொசீஜர் படி நம்ம வீடியோவில் சால்வ் பண்ணியிருக்கோம். ஓகேங்களா? அடுத்ததாக பாருங்கள், இரு எண்களின் பெருக்கற்பலன். The product of two number is 432 under LCM and HCF. LCM first இருக்குது LCM value, அடுத்து இருக்கிறது HCF value. ஓகேங்களா? If the one of the number is 24 and the other number is, இரு எண்களின் பெருக்கற்பலன் 432 மற்றும் அவைகளின் மீசிமா மற்றும் மீபோவா முறையே 72 மற்றும் 6 ஆகும். அவ்வெண்களின் ஒரு எண் 24 எனில் மற்றொரு எண் என்ன? இதில் இந்த 432 என்பது தேவையில்லாத டேட்டா, குழப்புறதுக்காகவே இந்த டேட்டா கொடுத்துருக்காங்க. இந்த சம்மை எப்படி ஈஸியாக சால்வ் பண்ணலான்னு பாருங்கள். இந்த மாதிரி கொடுத்தாலே நான் என்ன சொன்னேன், LCM into HCF equal to X into Y. ஓகேங்களா? இது ஒரு நம்பர், இது ஒரு நம்பர். ஓகேங்களா? Product of two number equal to LCM into HCF. ஓகேங்களா? இரு எண்களின் பெருக்கற்பலன் equal to LCM into HCF. இப்போ பாருங்கள் என்னென்ன டேட்டா கொடுத்துருக்காங்க நமக்கு. LCM கொடுத்துருக்காங்க, HCF கொடுத்துருக்காங்க. LCM 72, HCF 6. அப்போ 72 × 6 ஈக்குவல் டு ஒரு எண்ணும் நமக்கு கொடுத்துட்டாங்க. ஓகேங்களா? ஒரு எண்ணம் என்னன்னு கொடுத்துட்டாங்க, 24ன்னு கொடுத்துட்டாங்க. இன்னொரு எண்ணு என்னன்னு கேட்டிருக்காங்க. இதில் நமக்கு 432 தேவையில்லாத டேட்டா. பாருங்கள், இதை அடிக்கலாங்களா? 6 அடிச்சேன்னா 4 6 24. இந்த 4 எத்தி இதில் அடிச்சேன்னா 18 4 72, 1 4 4, பேலன்ஸ் 3 32, 8 4 32. அப்போ இந்த கேள்விக்கு சரியான ஆன்சர் எக்ஸோட வேல்யூ என்ன கிடச்சிச்சு? 18. ஓகேங்களா? நிறைய நம்ம கன்ஃபியூஸ் பண்ணுற மாதிரி தான் டேட்டா கொடுப்பாங்க, கொஞ்சம் பார்த்து போடணும். ஓகேங்களா? ஃபஸ்ட்டு அடுத்த கொஸ்டின் பாருங்கள். இல்லை காமெடி ஒன்று நடந்துச்சு. ஃபிஃப்த்து செம்முக்கு அடுத்து சிக்ஸ்த்து செம் வராமல் செவன்த்து செம்மாக வந்துருச்சு. ஓகேங்களா? டைப்பிங்கில் ஒரு சின்ன மிஸ்டேக். மொத்தமாக 12 செம்மு கொடுத்துருந்தோம், பட் ஆக்சுவலாக 11 செம் தான் இருக்குது. ஓகேங்களா? இந்த சிக்ஸ்த்து செம் மிஸ், நானே கவனிக்கல. லாஸ்ட்டாக ஒரு தோழர் ஒருத்தவங்க சொன்னாங்க, அதுக்கப்புறம் தான் நானே கவனித்தேன் சிக்ஸ்த்து செம்மு மிஸ் ஆகிட்டுருக்கு. ஓகே, நம்ம இந்த 11 செம்மை பார்க்கலாம். அடுத்த சம் பாருங்கள். Find the LCM of two number. அதே மாதிரி தான் two number is 2002 and the HCF is 2. The one of the number is 154. Find the other number. இதுவும் இதுக்கு முன்னாடி போட்ட same model. 2000 LCM into HCF, LCM into HCF equal to X into Y. ஓகேங்களா? இதே ஃபார்முலா தான் நிறைய எக்ஸாம்ஸில் இந்த மாடல் சம் கேட்டிருக்காங்க, அதனால் நல்லா பார்த்துக்கோங்க. 2002ன்றது LCM, HCF எவ்வளோ கொடுத்துருக்காங்க? 22 ஈக்குவல் டு 154 இன்ட்டு இன்னொரு நம்பர் தான் கண்டுபிடிக்க போகிறோம், ஒய். ஓகேங்களா? இந்த 22 எடுத்து அடிச்சுன்னா 7 டைம் அடித்தா 154. ஓகேங்களா? ஈஸியாக எப்படி கண்டுபிடிக்கலாம்னா 7 2ஆல் பெருக்குனா 4 வரும். ஸோ 22 7ஆல் பெருக்குனா 154 வரும். அடுத்ததாக 2002 7ஆல் வகுக்கணும். 2002 7ஆல் வகுத்தோன்னா நமக்கு ஆன்சர் கிடைக்கும். 2002 7ஆல் வகுக்கலாங்களா? 2 7 14, பேலன்ஸ் 6 60, 8 7 56. ஓகேங்களா? பேலன்ஸ் திரும்ப என்ன கிடைக்கும்? 4, பக்கத்தில் 2. அடுத்ததாக ஏழாவதுல என்ன இருக்கும்? 7 6 42. ஓகேங்களா? 42, பேலன்ஸ் 0 ஆயிடும். அப்போ ஆன்சர் என்ன? 286. ஆப்ஷன் சி 286 என்பது தான் இந்த கேள்விக்கான சரியான விடை. அடுத்ததாக பாருங்கள், there are 4 mobile phones in house at 5 AM. All the mobile phones will ring together. இது நம்ம கிளாஸில் சால்வ் பண்ணியிருந்தோம், அதே சம் தான். Thereafter the first one rings every 50 minutes, second 20 minutes, அடுத்ததாக தேர்டு வந்து 25 மினிட்ஸ். ஒன்றும் இல்லை, ஒரு வீட்டில் 4 மொபைல் ஃபோன் இருக்குது. ஃபஸ்ட்டு ஸ்டார்டிங்கில் 5 மணிக்கு 4 மொபைல் ஃபோனு ரிங் ஆகுது இல்லை. அதுக்கு அடுத்ததாக ஃபஸ்ட்டு மொபைல் ஃபோன் 15 நிமிஷத்துக்கு ஒரு டைமும், செகண்ட் மொபைல் ஃபோன் 20 நிமிஷத்துக்கு ஒரு டைமும், தேர்டு மொபைல் ஃபோன் 25 நிமிஷத்துக்கு ஒரு டைமும், ஃபோர்த்து மொபைல் ஃபோன் 30 மினிட்ஸ்க்கு ஒரு டைமும் ரிங் ஆகுது. இப்படி ரிங் ஆகுனா அடுத்ததாக எந்த டைம் வந்து 4 மொபைல் ஃபோனும் ரிங் ஆகும்? இதுதான் கேள்வி. பார்க்கலாங்களா? என்ன? ஃபஸ்ட்டு 15, 20, 25, 30. இதுக்கு நம்ம எல்சிஎம் எடுக்கணும். எல்சிஎம் எடுத்தோன்னா ஈஸியாக ஆன்சரை போட்டுடலாம். பாருங்கள், அஞ்சாவது டேபிளே போடலாம். 3 5 15, 4 5 20, 5 5 25, 6 6 30, 6 5 30. திரும்ப எடுத்தோன்னா மூணாவது டேபிளில் போட்டோன்னா 1, இங்கே 4க்கு 4 அப்படியே வரும், 5 வரும், 2. திரும்ப ரெண்டாவது டேபிளில் போட்டோன்னா 1 2 5 1. திரும்ப ரெண்டாவது டேபிள் 1 1 1 5 1. திரும்ப அஞ்சாவது டேபிளில் போட்டோன்னா 1 1 1 1ன்னு கிடைக்கும். இப்போது 5 3 15, 15 2 30, 30 2 60, 60 5 300. மொத்தமாக எவ்வளோ கிடைக்குது நமக்கு? வேல்யூ 300ன்னு கிடைக்குது. 300ன்றது என்னென்னா நம்ம கேல்குலேட் பண்ணது எல்லாமே நிமிடங்கள், எல்லாமே மினிட்ஸ். அப்போ 300 நிமிடங்கள். நம்ம என்ன பண்ண போகிறோம்னா 300 நிமிடத்தை ஹவர்ஸாக மாற்ற போகிறோம். ஓகேங்களா? மணி நேரமாக மாற்ற போகிறோம். அப்போ ஒரு மணி நேரத்திற்கு எத்தனை நிமிடம்? 60 நிமிடம். 60ஆல் வகுத்தோன்னா 5. ஓகேங்களா? காலையில் 5 மணிக்கு ஒலிச்சதுன்னா அதுக்கடுத்து அஞ்சாவது மணி நேரம், அதாவது 10 மணிக்கு மொத்த மொபைல் ஃபோனும் 4 மொபைல் ஃபோனும் அடுத்த டைம் 10 மணிக்கு ஒலிக்கும். ஓகேங்களா? அடுத்த கொஸ்டின் பாருங்கள். அதே மாதிரி இதுவும் புக்கில் இருக்கிற ஒரு சம். இது இதுக்கு முன்னாடி பார்த்ததும் நம்ம புக் சம் தான். இப்போ பாருங்கள், 3 டிராஃபிக் லைட்ஸ். ஓகேங்களா? 3 டிராஃபிக் லைட்ஸ் இருக்குது. ஃபஸ்ட்டு டிராஃபிக் லைட் ஃபஸ்ட்டு காலையில் 8 மணிக்கு 3 லைட் எரிஞ்சிருக்கும். அதுக்கடுத்து தான் ஃபஸ்ட்டு லைட் 40 செகண்ட்ஸ்க்கு ஒரு டைமும், அடுத்த லைட் வந்து 60 செகண்ட்ஸ்க்கு ஒரு டைமும், அடுத்த லைட் 72 செகண்ட்ஸ்க்கு 72 வினாடிக்கு ஒரு டைமும் ஒழிச்சா 8 மணிக்கு அப்புறம் அடுத்ததாக எப்போ 3 லைட்டும் ஒன்றா எரியும் அப்படின்றது தான் கேள்வி. இந்த சம் பாருங்கள், இதுவும் அதே தான், சேம் எல்சிஎம் 40 60 72.
ஓகேங்களா? எப்படி போடலாம்? எந்த டேபிளில் போடலாம்? நாலாவது டேபிளில் போடலாம். 10 4 40, அடுத்ததாக 15 4 60, அடுத்ததாக 18 2 72. திரும்ப எந்த டேபிள்? ஆறாவது டேபிளில் போட்டு அஞ்சாவது டேபிளில் போடுவோம். 2 5 10, 3 5 15, 18க்கு 18. திரும்ப போட்டோன்னா ரெண்டாவது டேபிளில் 1 3 9ன்னு வரும். என்ன வரும்? 1 3 9. திரும்ப மூணாவது டேபிளில் போட்டோன்னா 1 1 3ன்னு கிடைக்கும். திரும்ப மூணாவது டேபிள். அப்போ எல்சிஎம் என்ன வருது? 4 5 20, 20 2 40, 40 3 60, 40 3 120, 120 3 360. அப்போ எல்சிஎம் என்ன வருது? 360 கிடைக்குது நமக்கு. நம்ம கிளாஸில் போடும்போது இந்த சம்ம மிஸ்டேக் பண்ணிகிட்ருப்போம் எல்சிஎம்மில். இப்போ எல்சிஎம் என்ன வருதுன்னு பாருங்கள். அதை கொஞ்சம் கரெக்ஷன் பண்ணிக்க. நான் கமெண்ட்டில் பின் பண்ணியிருந்தேன் அதுக்கான ஆன்சர். ஓகேங்களா? எல்சிஎம் எவ்வளோ வந்துச்சு? 360 வந்துச்சு. 360ன்றது வினாடிகள். இந்த சம்மை பொறுத்த வரைக்கும் வினாடிகளை நம்ம நிமிடமாக மாற்றணுன்னாலும் 60ஆல் வகுக்கணும். அப்படி வகுத்தனா 6 கிடைக்குங்களா? 60 360 அடிச்சுன்னா 6. காலையில் 8 மணிக்கு எரிஞ்சிருக்கு. அதுக்கு அடுத்ததாக 8:06க்கு 3 லைட்டும் எரிஞ்சிருக்கும். ஓகேங்களா? இந்த சம்முக்கான சரியான விடை ஆப்ஷன் சி 8 6. அடுத்ததாக பாருங்கள், find the LCM of a power m plus 1, a power m plus 2, a power m plus 3. ரொம்ப எளிமையான சம். பவரில் எது பெரிய வேல்யூ இருக்கோ அதுதான் இந்த கேள்விக்கான சரியான விடை. அப்போது a power m plus 3 என்பதே இந்த கேள்விக்கான சரியான விடை. அடுத்ததாக பாருங்கள், இருக்கிறதுலே ரொம்ப ரொம்ப ஈஸியான ஒரு சம் இதுதான். கொஸ்டின் மட்டும் பேராகிராஃப் பேராகிராஃபாக கொடுத்துருப்பாங்க. ஆனால் சால்வ் பண்ணிங்கன்னா ரொம்ப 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 ஈஸியான ஒரு சம். பாருங்கள், ஒரு விளையாட்டு மைதானத்தை சுற்றி ஒரு வட்டப்பாதை உள்ளது. இவ்வட்டப்பாதையை சுற்ற சோனியாவிற்கு 18 நிமிடங்களும் ரவிக்கு 12 நிமிடங்களும் ஆகும். இவர்கள் இருவரும் அவ்வட்டப்பாதையில் ஒரே இடத்திலிருந்து ஒரே நேரத்தில் ஒரே திசையில் பயணிப்பார்கள் எனில் அவர்கள் மீண்டும் தொடங்கிய இடத்தில் சந்தித்து கொள்ள எவ்வளவு நேரம் ஆகும், நேரம் பயணிக்க வேண்டும்? ஒன்றுமே இல்லை, ரெண்டே ரெண்டு டேட்டா 18 12. இதுக்கு எல்சிஎம் கண்டுபிடிச்சிங்கன்னா இந்த சம் ஓவர். சரிங்களா? 18 நம்ம கன்வெர்ட் கூட பண்ண தேவையில்லை. இதுக்கு முன்னாடி பார்த்த சம்லாம் செகண்ட்ஸாக இருக்கும், மினிட்ஸாக மாற்றுவோம், இல்லை மினிட்ஸாக இருக்கும், ஹவர்ஸாக மாற்றுவோம். ஆனால் இந்த சம்மில் எதுவுமே இல்லை. 18க்கும் 12க்கும் எல்சிஎம் கண்டுபிடிங்க. ஆறாவது வாய்ப்பாடில் போடலாங்களா? 3 6 18, 2 6 12. திரும்ப மூணாவது வாய்ப்பாடு 1, அடுத்ததாக 2. திரும்ப ரெண்டாவது வாய்ப்பாடு 6 3 18, 18 2 36. அப்போ ஆன்சர் என்னென்னா 36 நிமிடங்கள், 36 மினிட்ஸ். பாருங்கள், எந்த ஒரு கன்வர்ஷனும் இல்லை. ஆனால் கொஷினை பாருங்கள், எவ்வளோ பெருசாக பேராகிராஃப் 2 பேராகிராஃப் தமிழ் இங்கிலீஷும் சேர்த்து ஆஃப் பேஜை இதுவே எடுத்துக்குது. பட் ரொம்ப ரொம்ப ஈஸியான ஒரு சம். அதனால தான் கொஷினை பொறுத்த வரைக்கும் கொஷினை பார்த்து எதையும் எடை போடக்கூடாது. ஓகேங்களா? சால்வ் பண்ணி பார்க்கணும். அடுத்ததாக இந்த சம்மு பாருங்கள். இது ஸ்கூல் புக்கில் இருக்கிற ஒரு சம், 10th புக்கில் இருக்கிற ஒரு சம். இதை நம்ம சால்வும் பண்ணியிருந்தோம்.
நம்ம கிளாஸில் இந்த சம் சால்வ் பண்ணியிருந்தோம். ஒன்றும் இல்லை, இது எக்ஸ் கியூப் மைனஸ் என்ன கியூப்னு எழுதலாம், 3 கியூப்னு எழுதலாங்களா? X cube minus 3 cube. இது என்ன ஃபார்மேட்டில் இருக்குது? A cube minus b cube. இது எப்படி எழுதலாம்னா ஏ மைனஸ் பி எப்படி எழுதலாம்? A minus b into a minus Bina X minus 3 வரும். அடுத்ததாக a square plus ab plus b square. A ஸ்கொயர்னா X square, அடுத்ததாக plus ab 3x plus b ஸ்கொயர்னா என்ன வரும்? 3 ஸ்கொயர் 9. ஓகேங்களா? இதுதான் இந்த டேர்மோட எக்ஸ்பென்ஷன். அடுத்ததாக இந்த டேர்மை எக்ஸ்பெண்ட் பண்ணி எழுதணும். எக்ஸ் ஸ்கொயர் மைனஸ் 9. இது எப்படி எழுதலாம்? எக்ஸ் ஸ்கொயர் மைனஸ் 3 ஸ்கொயர். ஓகேங்களா? எக்ஸ் ஸ்கொயர் மைனஸ் 3 ஸ்கொயர். இது x plus 3 x minus 3, x plus 3 x minus 3. இதை எக்ஸ்பெண்ட் பண்ணி எழுதுறோம். இதை அப்படியே எழுதிக்கலாம், x minus 3 the whole ஸ்கொயர்னு. ஏன்னா இங்கே ஒரு எக்ஸ் மைனஸ் 3 இருக்குங்களா, இதுக்கு ரெண்டுத்தையும் பவர் ரெண்டுத்தையும் ஈக்குவேட் பண்ணி எது பெருசாக அதை எழுதிக்கலாம். இப்போ மூணு டேர்மும் கண்டுபிடிச்சிட்டோம், மூணு டேர்ம் கண்டுபிடிச்சிட்டோம். இப்போ இந்த மூணுத்தையும் கம்பேர் பண்ணி எல்சிஎம் வேல்யூ எழுதணும். எல்சிஎம்மை பொறுத்த வரைக்கும் பவரில் எது பெருசோ அதுதான் எழுதணும். இங்கே பாருங்கள், x square plus 3x plus 9. அப்போது x square plus 3x plus 9 மூணு ஆப்ஷன் இருக்குது. அப்போ ஃபஸ்ட் ஆப்ஷன் இல்லை. ஓகேங்களா? அடுத்ததாக பாருங்கள், இதில் எக்ஸ் ப்ளஸ் 4 ஹோல் ஸ்கொயர்னு இருக்குது. நமக்கு எந்த ஆப்ஷன்லேயும் எக்ஸ் ப்ளஸ் 4ன்னு வரல. அப்போது பிஓ சிஓ ஏதோ ஒன்று தான் இருக்க போகுது. பாருங்கள், இங்கே எக்ஸ் மைனஸ் 3 இருக்குது, இங்கே ஒரு எக்ஸ் மைனஸ் 3 இருக்குது, இங்கே ஒரு எக்ஸ் மைனஸ் 3 தான் ஹோல் ஸ்கொயர்னு இருக்குது. அப்போது மூணுத்துலேயே பவர் எது பெருசு? இந்த x minus 3 the whole square. அப்போ ஆன்சர் என்ன வரும்? ஃபஸ்ட்டுக்கு x minus 3 the whole square. அடுத்ததாக x square plus 3x plus 9. இது ஒரே டேர்ம் தான் இருக்குது, அதனால் அதை அப்படியே எழுதிக்கிறோம், x square plus 3x plus 9. அடுத்ததாக வேறு என்ன டேர்ம் மிஸ் ஆகுதுன்னா இந்த எக்ஸ் ப்ளஸ் 3, இந்த எக்ஸ் ப்ளஸ் 3யும் சேர்த்து எழுதுனா இந்த கேள்விக்கான ஆன்சர் ரெடி. இப்போ பாருங்கள், பிசியில் தான் ஆன்சர்னு சொல்லியிருந்தோம். இப்போ பிசியை கம்பேர் பண்ணுவோம். நமக்கு கிடச்சிருக்கிற ஆன்சர் கூட first x minus 3 the whole square. பாருங்கள், பியில் x minus 3 the whole square இருக்குது. அடுத்ததாக x square plus 3x plus 9 இருக்குது. அடுத்ததாக எக்ஸ் ப்ளஸ் 3யும் இருக்குது. ஓகேங்களா? எக்ஸ் ப்ளஸ் 3யும் இருக்குது. அப்போ இந்த கேள்விக்கான சரியான விடை option B x minus 3 the whole square x plus 3 x square plus 3x plus 9. அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம எல்சிஎம்க்கான டெஸ்ட்டு வச்சு முடிச்சிட்டோம். ஒரு வழியாக தள்ளி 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 போய் ஒரு வழியாக டெஸ்ட்டு வச்சு முடிச்சிட்டோம். ஓகேங்களா? அடுத்ததாக ஹெச்சிஎஃப்கான கிளாஸ் எடுக்கணும். நாளைக்கு டெஸ்ட்டு சொல்லியிருந்தோம் வெள்ளிக்கிழமை. பட் ஹெச்சிஎஃப்கான கிளாஸு இன்னும் நம்மளால் எடுக்க முடியல. மேபி எனக்கு தெரிஞ்சு இந்த டெஸ்ட்டும் என்னால் முடிஞ்சால் இன்றைக்கி நைட்டு நாளைக்கு காலையில் 2 வீடியோ போட்டு ஹெச்சிஎஃப் முடித்து நாளைக்கு ஈவினிங் டெஸ்ட்டு வைக்கலாம். அப்படி இல்லைன்னா அடுத்த வாரம் தான் ஹெச்சிஎஃப் டெஸ்ட் வைக்க முடியும். ஓகேங்களா? தப்பாக எடுத்துக்காதீங்க. நம்மளால் ரொட்டீனாக வீடியோ போட்டுகிட்டே இருக்கிறதால மேக்ஸை பொறுத்த வரைக்கும் என்னென்னா அப்படியே என்னால் இந்த மாதிரி நடத்த முடியல. நடத்தினா எனக்கே ஒரு ஃபுல்ஃபில்மெண்ட் இல்லை. இந்த மாதிரி பென் வச்சு நடத்துறதுல போர்டில் நடத்துனா தான் ஒரு சாட்டிஸ்ஃபேக்ஷனாக இருக்குது. என்னாலே உங்கள் கூட இன்ட்ராக்ட் பண்ண முடியும். ஓகேங்களா? நான் பாட்டுக்கு இந்த மாதிரி பெண்ணில் நடத்திட்டு போகிறதுல பெருசாக இன்ட்ராக்ட் பண்ண முடியாது, நிறைய விஷயங்களையும் சொல்லவும் முடியல. இல்லை போர்டில்னா கரெக்டாக சொல்ல முடியுது, அதனால தான். ஓகேங்களா? ஹெச்சிஎஃப்கான கிளாஸ் முடிஞ்சால் இன்றைக்கி நைட்டு நாளைக்கு காலையில் வந்துட்டு நாளைக்கு ஈவினிங் ஹெச்சிஎஃப் டெஸ்ட் இருக்கும். அப்படி இல்லைன்னா நம்ம டெஸ்ட்டை நெக்ஸ்ட் வீக் இதே மாதிரி புதன்கிழமை வச்சுக்கலாம். ஓகேங்களா? அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ். கருத்துக்கள் ஏதாவது இருந்தால் கீழே சொல்லுங்கள். முக்கியமாக நீங்கள் இந்த 11 கொஷினில் எத்தனை கொஷினுக்கு கரெக்டாக ஆன்சர் பண்ணீங்க அப்படின்றத கீழே மார்க் கரெக்டாக கமெண்ட் பண்ணுங்கள். ஓகேங்களா? அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ். நாளைக்கு எல்சிஎம் ஹெச்சிஎஃப்பை பற்றி நான் டெலிகிராம் குரூப்பில் அப்டேட் பண்ணுறேன். ஓகேங்களா? முக்கியமாக மார்க்கை மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். 11 கேள்விக்கு எத்தனை கேள்விக்கு கரெக்டாக ஆன்சர் பண்ணியிருக்கீங்கன்னு பார்க்கலாம். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ். கருத்துக்கள் ஏதாவது இருந்தால் கீழே சொல்லுங்கள். அடுத்த வீடியோவில் சந்திப்போம். நன்றி.